ஈரோடு மாவட்டம் அசோகபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில 5 வயது முதல் 25 வரையிலான வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கேடயம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு தலைமை பயிற்சியாளர் ஜெய் அலாவுதீன் சிவக்குமார் மற்றும் மாவட்ட பயிற்சியாளர் சையது அப்துல் ஜலீல், சிராஜுதீன் இஸ்மாயில். இந்த நிகழ்ச்சியில சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் தாகின் ஜமீர், KKSK Hyder அலி மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஷுகோகாய் இன்டர்நேஷனல் கராட்டே ஈரோடு மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய உயிருக்கு மேலான எங்களுடைய மாஸ்டர் ஜெயினுல் ஆபிதீன் ரென்ஷி அவர்களுடைய தலைமையிலே இங்கே போட்டிகள் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டயங்களும் விருதுகளும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே எங்கு பார்த்தாலும் இளைய சமுதாயம் போதைக்கு அடிமைப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பரவலாக பார்க்க முடிகிறது. அவர்களை பாதை மாற்றி அவர்களை ஒழுக்கத்துடனும் நல்ல சிந்தனையாளர்களுடனும் உருவாகுவதற்கு இதுபோன்ற தற்காப்பு கலை மிக அவசியமாக இருக்கிறது. தற்காப்பு கலை என்றாலே அது ஒழுக்கம்தான் என்று எங்களுக்கு எங்களுடைய மாஸ்டர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு பரவலாக முன்னெடுக்கப்பட வேண்டிய விஷயங்களில் ஒன்று தற்காப்பு கலை. பள்ளி, கல்லூரி என்று எல்லா வகையிலான மாணவ மாணவியருக்கும் போதிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய கராத்தே ஜூவாயின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.